வணக்கம் உறவுகளே. நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அது மட்டும் போதுமா? இன்றைய மனிதர்கள் மற்ற நாட்டினருடன் நம்மை ஒப்பிட்டு பார்க்கின்றார்கள். அந்த நிலைக்கு மாற என்ன செய்ய வேண்டும்? பொருளாதாரம் வளர்ச்சி பெற வேண்டும். எப்படி அது சாத்தியமாகும்? முதலீடு வேண்டும். முதலீடு செய்பவர்கள் சும்மா செய்து விடுவார்களா? அதற்கான கட்டமைப்பு வேண்டும். அதன்பின் ஊழலற்ற எளிய நடைமுறை மற்றும் வெளிப்படைத்தன்மை வேண்டும். ஒருவர் யோசிக்கிறார், அவர்தான் அடல் பிகாரி vajpayee. முதலில் நகரங்களை இணைக்க தங்க நாற்கர சாலை. இதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியவர்தான் நமது மோடிஜி அவர்கள். சாலைகளை விரைவு சாலைகளாக மாற்றினார். வாகனங்களே போக முடியாத சாலைகளை போர் விமானங்கள் இறங்கும் அளவுக்கு தரத்தை உயர்த்தினார். ஊழல் ஒழிந்தால்தானே மக்களின் தேவைகள் நிறைவேறும். யோசித்தார். நேரடி மானியம், அனைவருக்கும் வங்கிக் கணக்கு, எளிய நடைமுறை, டிஜிட்டல் சேவைகள், தற்சார்பு பொருளாதாரம், இவ்வாறு நீண்டு கொண்டே போகிறது. எத்தனையோ தலைவர்கள் நமது தேச வளர்ச்சிக்கு பல திட்டங்களை தந்திருக்கிறார்கள். பிரதமர் nehru முதல் narasimmarov உட்பட. ஆனால் vajpayee மட்டும் அடுத்த பத்தாண்டுகள் இருந்திருந்தால் என்று தோன்றும் பொழுது நமக்கு அப்துல் கலாம் கண்ட கனவு நிறைவேற்றும் தருணங்கள் இருந்தது. அதை இழந்தது india. எனவே அந்த பத்தாண்டு வளர்ச்சியை என் மனம் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் மீண்டும் இந்த தேசத்தின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றவர், செல்பவர் நமது மோடிஜியே.
அன்று துபாய் சாலையில் இலை போடாமல் சாப்பிடலாம், அவ்வளவு பளபளப்பாக இருக்கும் என்று வடிவேலு பேசினால் ரசிக்கிறோம். இன்று நமது சாலைகளில் போர் விமானங்கள் இறங்கும்படி கட்டமைப்புகள் இப்படி நீண்டு கொண்டே போகிறது. வளர்ச்சியின் நாயகன் மோடிஜி என்பது பொருத்தமானதுதானே? சும்மா கிடைத்து விடவில்லை. பூகம்பத்தால் நிலை குலைந்த குஜராத்தை மீண்டும் பழையபடி கட்டி எழுப்பியதால் கிடைத்தது. நன்றி. இது உங்கள் Power nine Tamil, ஆன்மீகத்தின் அரிச்சுவடி.